உயர்தர தொழில்நுட்ப துறையில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற மாணவன் உயிரிழப்பு. முல்லைத்தீவில் சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம். உயர்தர தொழில்நுட்ப துறையில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற முல்லைத்தீவு மாணவன் சுகயீனத்தால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முல்லைத்தீவு கற்சிலை மடுவைச் சேர்ந்த செல்வன் பானுசன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த சில மாதங்களாக சிறுநீரக நோயினால் பாதிப்புக்குள்ளாகியிருந்தார். சிறுநீரக மாற்று சிகிச்சை பயனளிக்காமல் நேற்றைய தினம் இரவு உயிரிழந்துள்ளார். உயர்தர தொழில்நுட்ப துறையில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற இந்த மாணவன் குடும்பத்திற்கு ஒரேயொரு பிள்ளை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.